ஹாய் ஹலோங்க, welcome back to my channel Vanisri U A E. இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னா Lulu shopping and next day வந்து ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம், அதை பற்றினது தாங்க. டூ டேஸில் நடந்தது எல்லாமே என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது தான். வீடியோ கன்டினியூவாக பாருங்கள். நெக்ஸ்ட் டே ட்ராவல்ங்காட்டி நாங்கள் முன்னத்த நாளே லுல்லு ஷாப்பிங் வந்தாச்சு. அந்த வீக்குக்கான கிராசரி எல்லாம் வாங்கிட்டு ட்ராவலுக்கு தேவையானது வாங்கலான்னு வந்தாச்சு. எப்பவுமே லுல்லு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த பார்லர் இருக்கும். வருவேன், ப்ரைஸ் கேட்பேன், போயிடுவேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐப்ரோ த்ரெட்டிங்க்கு தான். இங்கே நம்ம ஊரோட காஸ்ட் ரொம்ப அதிகம். அதோட வந்து என்ன ஷேப்பில் எடுத்து விடுவாங்கன்னு தெரியாது, நம்பவே மாட்டேன். ஒரே பார்லரில் ஒரே பியூட்டிஷியன் கிட்ட மட்டும்தான் நான் ஐப்ரோ எடுப்பேன். எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ் ஒருத்தங்கிட்டயே தான் எடுத்துகிட்டு இருப்பேன். அவங்க ரொம்ப சூப்பராக எடுத்து விடுவாங்க. நான் இந்தியா விட்டு இங்கே நம்ம ஷிஃப்ட் ஆனது பின்னாடி வந்து இங்கே யார்கிட்ட எடுக்கிறது, எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாமையே நான் வந்து வெளியில் எடுக்கிறதே இல்லை. ஒன் இயர்க்கு மேலே ஆகுது நான் ஐப்ரோ எடுத்து. இப்போ ரிட்டன் வந்து இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து கேட்டாச்சு. எப்படியோ திக்னஸாக எடுத்து விடுங்கன்னு அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி எடுத்தாச்சு. சூப்பராக வந்துச்சு உள்ள பார்லராக. ரேட் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காஸ்ட்டுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. ஒன் டைம் எடுத்துட்டோம்னா அந்த ஷேப் வச்சு நாமளே வந்து ரேசர் வச்சு எக்ஸ்ட்ரா ஹேர் எடுத்துக்கலாம். ஷேப்க்காக தான் வந்திருந்தேன், ஷேப் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால இந்த டைம் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் வந்து நாமளே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் எடுத்தாச்சு. காஸ்ட்டு கொடுத்து ஓரளவுக்கு தான் எடுத்திருந்தாங்க. என்னதான் அளவுக்கு நம்ம ஊர் பியூட்டிஷியன் அளவுக்கு ஐப்ரோ வந்து எடுக்கல. ஓகே, அப்படியே ஷாப்பிங் உள்ளே வந்தாச்சு.
ஆட்டாத. இரு, அந்த குரங்கு பொம்மை எடுக்கலாம்.
டுவெல் செகண்ட்ஸ் தான் இருக்குது. தெரியுதா என்ன பண்ணுறீங்கன்னு?
ஆ, போச்சு. இங்கே வா, கம்முன்னு ஸ்டார்ட். தெரியுதா? அது ஆடி ஆடி பிளேஸ் மாற்றி விட்டுரும். நம்ம தான் கொஞ்சம் ஃபோக்கஸாக பண்ணணும்.
ஃப்ராடு மிஷின்.
ரெண்டு கிராம் போச்சு.
அதை எடுத்துட்டு வர இந்த மிஷின் ஃப்ராடு.
வீடியோவில் நிறையா ஷேர் பண்ணியிருப்பேன். ஃப்ரோஷன் ஐட்டம் இல்லாமல் சீஸ் பன்னீரெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குன்னு, அது இந்த பிளேஸில் தான் கிடைக்கும். அதோட வந்து நல்ல பிராண்ட் ரைஸ் வந்து என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் எந்த செக்ஷனில் எடுப்பேன்னா இந்த ரைஸ் செக்ஷனில் கதிர் பிராண்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த கதிர் பிராண்டில் பொன்னி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எல்லாமே சூப்பராக இருக்கும். அன்னைக்கு கிராசரியில் எனக்கு வந்து சாப்பாட்டு அரிசி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அதோட எப்போ லுல்லு வந்தாலும் இது ஒரு பெரிய ப்ராப்ளம். அங்கே வந்து மினி கோன் வைப்பாங்க, ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷானது. அதுவும் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரோஷன் ஐஸ்கிரீமெல்லாம் நாங்கள் வாங்குறதில்ல, ஃப்ரெஷ்ஷாக இதுவே வாங்கிறது. த்ரீ கிராம் தான், ஆனால் ஃபுல்லாக வந்து ஐஸ்கிரீம் அவ்வளோ இருக்கும் அந்த மினி கோன் ஃபுல்லாக. அதே சாக்கில் வந்து அவர் ஃபுல்லாக சாப்பிட்டாருன்னா உடம்பு ரெடி இல்லாமல் போயிடணும். நானும் கார்த்திக்கும் ரெண்டு பேருமே வாங்கி எப்போவுமே ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம். கொடுக்கறக்கு மனசு இல்லாமையும் கொடுப்பாரு தம்பி. ரிட்டன் வந்து நாங்கள் நிறையா சாப்பிட்டுட்டோம்னா நிறையா சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவார். ஐஸ்கிரீம் பார்த்ததும் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள், வர்றதே அதுக்காக தான். அதனால தான் நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ஷாப்பிங் ஃபினிஷ் பண்ணிடுது. இடையில எல்லாம் வர்றதே இல்லை. வந்தால் அந்த ஐஸ்கிரீம் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். இந்த பிரச்சனைக்காகவே நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்து அடிக்கொருக்கா போகிறது ஸ்கிப் பண்ணிடுறது. அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பிஸியாக இருப்பாங்க. நான் அந்த கேப்பில் தான் போய் ஷாப்பிங் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா கூடவே வந்துட்டாங்கன்னா அடுத்தது ஏதாவது சாக்லேட் எடுக்கலாம் அப்படின்னு தம்பி பிளான் பண்ணுவான். அதனால நான் அவங்கள விட்டுட்டு ஷாப்பிங் போயாச்சு. இது பார்த்திங்கன்னா ட்ராவலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோகனட் ரிங்ஸ் மாதிரி எடுத்திருந்தேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கார்த்திக் அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து இந்த கோகனட் ரிங்ஸ் மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா கோகனட் இருந்துச்சு அந்த கேக்குக்குள்ளே. நம்ம சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் அந்த மாதிரி தான் இருக்குன்னு எடுத்தேன். பட் இந்த ரிங்ஸில் வந்து ஸ்வீட்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது ட்ராவலுக்கு ஸ்நாக்ஸ்க்காகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அதே பக்கம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் செக்ஷன் இருக்கும். அதையும் சேர்த்து கிராசரி எல்லாம் வாங்கிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நேரமே கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நைட் லேட் ஆனதுனால தூங்கிட்டோம். போக வேண்டாம்னு நினச்சோம். கார்த்திக் வந்து பிளான் பண்ணபடி கூட்டிகிட்டு போய் அவள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு மதியம்தான் கிளம்புனது. போய் ரீச் ஆனது அபுதாபி தான் போயிருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அபுதாபியில் சென்ட்ரல் சிட்டி நாங்கள் போனதே இல்லை. ரொம்ப நாள் போகணும்னு பிளான் பண்ணினது அது இன்றைக்கி தான் போக முடிஞ்சிச்சு. ஃபைனலாக வந்து அபுதாபி போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு.
ஃபைனலாக வந்து மதினா சையத் ஷாப்பிங் சென்டர் வந்தாச்சு. நாங்கள் வந்து சேர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்தது டேரெக்டாக உள்ளே போனோம். மாலில் ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இமிட்டேஷன் ஜுவல்லரி, வாட்ச் கடை, ஷாப்பிங் சென்டர் உள்ள இந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு. அதில் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. கிராசரி ஆகட்டும், அதே மாதிரி பாத்திரங்கள், இந்த கிச்சன் ஐட்டம் எல்லாமே நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. ரொம்ப பார்க்க முடியல. உள்ளே மட்டும் என்ட்ரன்ஸில் போய் லைட்டாக பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கடை நிறையா போட்டிருந்தாங்க. ஃபோன் பேக் கவர், அந்த பவுச் விற்கிற கடை, நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரி, ரிங்ஸ் கடை, அது இல்லாமல் கோல்டு ஜுவல்லரி, டைமண்ட் செக்ஷன் மாதிரி சாக்லேட் ஷாப் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக ஒன் டே ஆகும். நாங்கள் போனது ஈவினிங் தான். லைட்டாக மாலை ஃபுல்லாக சுற்றி பார்க்கல, லைட்டாக சுற்றி பார்த்தோம். லன்ச் வேறு சாப்பிடாம வந்ததுனால லஞ்சுக்கும் போகணும். டைரெக்டாக வந்து நாங்கள் ஜுவல் ஷாப்குள்ளேயே போயாச்சு. மலபார்க்குள்ளே தான் போயிருந்தோம். எந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு நிறைய மலபாரில் பார்த்துருக்கோம். நம்ம ஊர் டிசைன் எல்லாம் இங்கே இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு பீஸ் டூ பீஸ் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. சரி, இங்கேயாவது ஏதாவது இருக்குமான்னு பார்க்க போயிருந்தோம். என்ன தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது விசிட்டிங் வந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இங்கேயே ரெசிடென்சியல் விசாவில் இருக்கிறவங்களாலும் சரி, போனதையும் கேட்பாங்க. நம்ம பிடிச்சது நம்மளே வியர் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊர் மாதிரி ரூல்ஸ் கிடையாது. வீடியோ எடுக்க வேண்டாம், ஃபோட்டோ எடுக்க வேண்டாம், போட்டு பார்க்க வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். நானும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். ரொம்ப நாள் வந்து ஜிமிக்கி கம்மல் எடுக்கணும் அப்படின்னு ஆசை. அந்த ஜிமிக்கி செக்ஷனில் தான் போயிருந்தேன். ஒரே ஒரு பீஸ் தான் நம்ம சவுத்து ஸ்டைல் இருந்துச்சு. அதை ஒன்று மட்டும் போட்டு பார்த்தோம். மற்றதெல்லாம் இன்னொன்று கொடுத்தாங்க. ரெண்டு ஜிமிக்கியும் போட்டு பார்த்ததுல அது ஒன்று தான் நல்லா இருந்துச்சு. அந்த ஜிமிக்கியே பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து ஒன்றேகால் பவுன் வந்துருந்துச்சு. டென் கிராம் வந்தது. அப்புறம் ordinary jewels, regular use jewels அந்த மாதிரி பார்க்கலான்னு பார்த்தது கலெக்ஷன் பெருசாக ஒன்றுமே இல்லை. அந்த ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன கம்மல் பார்க்கலான்னு பார்த்தேன். எதுவுமே நல்லா இல்லை. நான் நிறைய ஒர்க்கு போகிற டைமில் பார்த்திங்கன்னா கொலீக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சீட்டெல்லாம் போடுவோம். இந்த மாதிரி கம்சன் பேஸ் எல்லாம் இல்லை, சும்மா பேரெல்லாம் குலுக்கி போட்டு எடுத்து அந்த மாதிரி ஜாலியாக பண்ணிகிட்ருப்போம். அப்படி வந்து ஒவ்வொன்றா சீட்டு போட்டு டென் இயர்ஸ் பிஃபோர் டென் இயர்ஸாகவே இப்போ வரையில் போட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன அமௌண்ட்டு தான். சின்ன அமௌண்ட்டுனாலும் அது ரொம்ப வருஷம் சேர்த்தும் போது ஒரு பல்காக வரும். அப்போல்லாம் ஜுவல்ஸ் கம்மி ரேட்டு, சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி சீட்டு போட்டு சின்ன சின்ன பொருளாக எடுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா அதே சீட்டு தான் போட்டுட்டு இருந்தாலும் அவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்த முடியல. ஏன்னா because gold rate ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரொம்ப வருஷம் போட்டாலும் சேர்த்த முடியறதில்ல. அப்படியே வந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சேர்த்து வச்சு எடுப்போம். அப்புறம் ஏதாவது பிளான் மாறும். அப்புறம் வீட்டுக்கு வந்து சம்திங் வேறு ஏதாவது ஃபினான்ஸ் ரீதியாக ப்ராப்ளம் வரும்போது சீட் பணத்தை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படியே வந்து என்னுடைய ட்ரீம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது பிரேக் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஃபைனலாக வந்து ரெண்டு மூணு டிசைன் பார்த்தோம். டைமண்டும் வியர் பண்ணி பார்த்தா டைமண்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு மூணு பீஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி தான்.
ஜும்காவில் பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மல் கோல்டு கிடையாது, அது வந்து நகாஸ் மாதிரி. நார்மல் கோல்டை விட நகாஸ் ரேட் அதிகமாக தான் இருக்கும். டைமண்டில் வந்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் இருக்காது, டுவெண்ட்டி டூவில் இருக்கும், டிசைன் வந்து அதிகமாக இருக்காது. எயிட்டீன் கே கோல்டில் தான் டைமண்ட் வந்து அதிகமான டிசைனில் இருக்கும். சும்மா இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு கூடிய சீக்கிரத்தில் நாமளும் அந்த ட்ரீமில் பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கிறத அந்த டைமண்ட் ஆகட்டும் நம்ம ஜிம்கா ஆகட்டும் ஒரு நாள் வாங்குவோம் அப்படின்ட்டு பார்த்து வச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா லஞ்சு சாப்பிட்ல, ஈவினிங் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு போகலாம் அப்படின்னு என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ரெஸ்டாரண்ட் வந்து பக்கத்துலேயே இருக்குன்னு கார்த்திக் வந்து ஆல்ரெடி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டுட்டு வந்திருந்தாங்க. அங்கே ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆம்பியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்டு அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. கார்த்திக் எங்கள் ஒரு இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்தாலும் ஷாப்பிங் ஆகட்டும் இல்லை வெளியில் எங்கேயாச்சும் லாங்காக ட்ராவல் சுற்றி பார்க்க போகிறோம்னாகட்டும், அது பக்கத்தால் என்னென்ன பிளேஸ் வந்து விசிட் பண்ணலாம், எந்த ஸ்பேஸ் வந்து ஃபேமஸாக இருக்குது போய் சுற்றி பார்க்கலாம், ஃபுட்டு வந்து பக்கத்தில் என்ன ரெஸ்டாரண்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக பக்கா ப்ரிப்பேராக பர்ஃபெக்டாக கேட்டுட்டு வந்துடுவாங்க. நான் அந்த இதில் வந்து ஜீரோ தான், அவங்க அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேன். அவங்க எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறனால ஏ டு ஜெட் எல்லாமே விசாரிச்சிருவாங்க. ஃபுட்டில் இருந்து வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் என்னென்ன இருக்குது அதையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அந்த ஒன் டே வீக்கெண்ட் லீவில் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி அவங்க செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போன அந்த என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ரெஸ்டாரண்ட் வந்து அதே மால்குள்ளே தான் பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதோட வந்து ஒரு ஃபோனுக்கு பேக் பவுச் ஒன்று வாங்கினோம். அந்த கவர் சூப்பராக இருந்துச்சு. அந்த கவர் வந்து வீடியோ எண்டில் வந்து நான் காட்டுறேன். அப்புறம் வெளியில் கிளைமேட் பார்த்திங்கன்னா சம்மர் தான் இருந்தாலும் நாங்கள் இருக்கிற அபுதாபி அவுட்டரில் ரொம்பவே கிளைமேட் வந்து அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. அந்த மால் கட்ட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஹீட் கம்மியாக தான் இருந்தது. ஈவினிங் டைம் ஃபுல்லாகவே கொஞ்சம் அந்த கிளைமேட்டெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்புற டைம் ஆச்சு. இன்னொன்று பக்கத்தில் பீச் இருக்குது போகலான்னு பார்த்தோம், ஆனால் டைம் ஆயிடுச்சு.
ஏய், ஸ்ட்ராப் வேறு எக்ஸ்ட்ரா. ஏய், செம ஸ்ட்ராப் எக்ஸ்ட்ரா இருக்கு.
இந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்த்திங்கன்னா லுல்லுவில் சம்மர் டீல் எடுத்தேன். ஃப்ரண்ட்லேயே வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே சேல் போட்டிருந்தாங்க. அதில் வந்து power bank, headphone, men's women watch இதெல்லாமே இருந்துச்சு. நான் டூ வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது ஒன் தேர்ட்டி கிராம்லேருந்து டீல் போட்டு ஒன் ஒன் டென்னுக்கு எடுத்தோம். எனக்கு அமெரிக்கன் பிராண்டுன்னு சொன்னாங்க, நல்ல பிராண்டு தான் வாங்கிக்கோங்க அப்படின்னு. எனக்கு பிராண்ட் பற்றி பெருசாக தெரில, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து லுல்லுவில் ப்ராடக்டெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், அந்த நம்பிக்கையிலேயே வாங்கியாச்சுங்க. நான் நெக்ஸ்ட்டு ஏதோ ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. லெதரும் அண்டு வந்து செயினுமே ரெண்டு ஸ்ட்ராப் கொடுத்துருந்தாங்க. நம்ம எது வேணால் பேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக ஸ்டைலிஷாக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த செயின் வந்து ரொம்பவே சூட்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. ஒர்த்து டு பை தான். லுல்லுலுமே எலக்ட்ரானிக் மட்டும் இல்லை, சாக்லேட் ஐட்டம் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. நானுமே ப்ரௌனி வித் சாக்லேட் ஒரு பாக்ஸ் வாங்கியாச்சு. இப்போ வரையில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். பதிமூணு கிராம் என்னமோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லுல்லுவில் இந்த ஸ்மார்ட் வாட்ச் மட்டும் சேல் ஃபுல்லாக ஆயிடுச்சு போல். நான் லாஸ்ட் டைம் போய் பார்த்தப்போ இந்த ஸ்மார்ட் வாட்ச் இல்லை, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இது இது வந்து நான் முன்னத்த வீக் எடுத்தது. இந்த ஃபோன் பேக் கவர் பார்த்தீங்கன்னா அபுதாபி ஷாப்பிங் மாலில் தான் வாங்கினதுங்க. தேர்ட்டி ஃபைவ் கிராம் சொன்னாங்க, டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வாங்கினோம். எல்லாமே பார்கின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் சொல்கிறாங்க. கோல்டன் கலரில் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு ரொம்ப கிளிட்டரியாக சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, இதோட ட்ராவல் பிளாக் முடியுது. இந்த டூ டேஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய பக்கெட் லிஸ்ட்டு ட்ரீமில் இருந்த சின்ன சின்ன விஷயம் எல்லாமே கார்த்திக் எனக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும், இவ்வளோ வருஷம் இங்கே இருந்துட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஏஇலேயே த்ரெட்டிங் கூட பண்ணுறேன். அதோட பார்த்தீங்கன்னா டைமண்டெல்லாம் வியர் பண்ணி பார்த்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வியர் பண்ணி பார்க்குறேன். பெரிய ஜிமிக்கி எல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டு பார்க்குறேன். எனக்கு செட் ஆகுதா அப்படின்னு எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாம் க்யூட் க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஃப்யூச்சர் கோலில் வச்சுக்குவோம், பின்னாடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேங்க. Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.